தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஜனவரி 9ஆம் தேதி புதிய கட்சியை துவங்குகிறார். ஜனவரி 9ஆம் தேதி புதிய கட்சியை துவங்குகிறார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். 2026 தமிழக சட்டப்பேரவை தேர்தல் இன்னும் 3 மாத காலத்தில் நடைபெற உள்ளது. தேர்தல் நெருங்குவதால் பல சாதி அமைப்புகள் அரசியல் கட்சிகளாக மாற்றப்படுகின்றன. சில சாதி அமைப்புகள் பெட்டி வாங்குவதற்காக ஆரம்பிக்கப்படுகின்றன. சில சாதி அமைப்புகள் தேர்தலில் தங்களுடைய செல்வாக்கை காண்பிப்பதற்காக ஆரம்பிக்கப்படுகின்றன, அரசியல் கட்சியாக மாற்றப்படுகின்றன. இந்த சூழ்நிலையில் ஒரு பெண் தலைவர் ஜனவரி 9ஆம் தேதி சேலத்தில் புதிய கட்சியை துவங்குகிறார். அவர் வேறு யாரும் அல்ல, காடுவெட்டி குரு அவர்களுடைய மகள் விருதாம்பிகை. காடுவெட்டி குரு இவர் வன்னியர் சங்க தலைவராக இருந்தார். டாக்டர் ராமதாஸ் அவர்களுடைய அக்கால் மகன். டாக்டர் ராமதாஸ் குடும்பத்துக்கு மிகவும் நெருக்கமானவர். கட்சியில் முக்கிய பங்காற்றினார். 2001ஆம் ஆண்டு ஆண்டிமடம் தொகுதியிலிருந்தும் 2011ஆம் ஆண்டு ஜெயங்கொண்டம் தொகுதியிலிருந்தும் தமிழக சட்டசபைக்கு தேர்வு செய்யப்பட்டவர். சிறுநீரக கோளாறின் காரணமாக இவர் மரணமடைந்தார். இவருடைய மகள் விருதாம்பிகை, மகன் கனலரசன். மகன் கனலரசன் தனி அமைப்பை ஒன்று ஏற்படுத்தி அதிமுகவுக்கு ஆதரவு தெரிவித்து வருகிறார். தற்பொழுது காடுவெட்டி குரு அவர்களுடைய மகள் விருதாம்பிகை வருகிற ஜனவரி 9ஆம் தேதி சேலத்தில் ஜே குரு என்ற பெயரில் ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறார். தமிழக சட்டசபை தேர்தலில் அந்த கட்சி முக்கியமான அரசியல் கட்சியுடன் கூட்டணி அமைக்கும் என்று கூறப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் தமிழ்நாடு மக்களுக்காக பாடுபடுகிற பாட்டாளி மக்கள் கட்சி தற்பொழுது தந்தை மகன் கட்சியாகிவிட்டதாக குற்றம் சாட்டுகிறார். பாட்டாளி மக்கள் கட்சி குடும்ப கட்சியாக மாற்றப்பட்டதால் வன்னியர் சமூகத்து வாக்குகளை இழந்ததாக குறிப்பிடுகிறார். தற்பொழுது வன்னியர் சமூகத்து மக்கள் தங்களை ஆதரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளார். வன்னியர் சமூகத்து வாக்குகளை மையமாக வைத்து காடுவெட்டி குரு மகள் விருதாம்பிகை ஜே குரு பாட்டாளி மக்கள் கட்சி என்ற பெயரில் புதிய கட்சியை துவங்குகிறார். இவர் அதிமுகவில் தான் அநேகமாக இணையலாம் என்று கூறப்படுகிறது. இவர் புதிய கட்சியை துவங்குவது திமுகவுக்கு ஒரு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. ஏனென்று சொன்னால் சேலத்தை கைப்பற்ற வேண்டும் என்ற நோக்கத்தில் திமுக களமிறங்கியுள்ளது. ஏனென்று சொன்னால் சேலத்தில் எடப்பாடி குடியிருக்கின்றார். எடப்பாடியுடைய சொந்த ஊரில் அதிமுகவை காலி பண்ண வேண்டும் என்று திமுக களமிறங்கியுள்ளது. இந்த சூழ்நிலையில் சேலத்தில் காடுவெட்டி குரு மகள் புதிய கட்சி ஆரம்பிப்பது திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. வருகிற ஜனவரி 9ஆம் தேதி விருதாம்பிகை புதிய கட்சியை துவங்குகிறார்.